Prasad Veluchamy unmute பண்ணி பேசலாம். வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
யா, சொல்லுங்க பிரசாத்.
சார் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர், நான் பரமக்குடிலேருந்து பேசுகிறேன்.
Okay, good.
பக்கத்து வீட்டு பையனுக்கு வந்து இது ஹெட்டேக் இருக்கு.
ம்.
நான் வந்து இது L14 போய் பண்ணேன் உங்களுக்கு. ஸோ சரியாச்சு.
ம். ம்.
ஆனால் மறுபடியும் வந்து நான் ஒரு 2 டேஸாக பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
அந்த பண்ணும்போது மட்டும் க்யூர் ஆகுதுன்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா திருப்பி வந்துட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ம், ம், ம். ஓகே.
அப்புறம் ரன்னிங் நோஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, மார்னிங் எழுந்திரிச்சோடனே ரன்னிங் நோஸ் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிற்க மாட்டேங்குது.
ம்.
அதான்.
ம். Good, good, good. அதான் ஒருத்தருக்கு பண்ணா திரும்ப திரும்ப வருது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அப்ப அவங்க ரூட் காஸ கண்டுபிடிச்சு நம்ம சரி செய்யணும்னு அர்த்தம்.
ம்.
கரெக்ட்டுங்களா? சிம்டமேட்டிக்கா நீங்க பண்ணும்போது உடனடியா சரியாகும். ஓகே.
ஓகே.
ஒரு சிலருக்கு அதுவே பெர்மனன்ட்டா சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப திரும்ப திரும்ப வருது அப்படின்னா, அப்ப ரூட் காஸ் உடல் உயிரோட்டத்தை எது பலகீனம் இருக்கு, அதை நம்ம சரி செய்யணும்.
ம்.
அதுக்கு தான் நம்ம பல்ஸ் பார்த்து நம்ம சரி பண்றது. அதற்கான பாயிண்ட்ஸ் வந்து நம்ம தேர்ந்தெடுத்து போடும்பொழுது இன்ஸ்டன்டா நம்மளுக்கு பெர்மனன்ட் கியூர் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே. அது மேற்கொண்டு நீங்க படிக்கும்பொழுது நீங்க லேர்ன் பண்ணுவீங்க.
Okay okay
கம்ப்ளீட்டா நீங்க treat பண்றதுக்கு.
okay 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 okay
ஓகேங்களா? ஸோ இதுக்கும் அதான் சொல்யூஷன். ஓகேங்களா? ஸோ மேற்கொண்டு படிங்க, பிராக்டிஸ் பண்ணுங்க. It will be helpful. Okay.
okay sir. Sir இந்த இது ரன்னிங் நோஸ் மட்டும் என்ன சார் ஏதாவது இப்போதைக்கு இது பண்ணணுமா சார்? ஏன்னா கொஞ்சம் வயசான.
ரன்னிங் நோஸ்க்கு LI20 point நல்லா கேட்கும். LI20. Okay.
Okay sir, okay sir.
இந்த இது நல்லா கேட்கும். இம்மீடியட்டா வந்து ரன்னிங் நோஸ் வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். அதே நேரத்தில் எல்லா பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு காணணும்னு நினைக்கக்கூடாது. ஓகே.
ம் ம்.
சம்டைம்ஸ் கழிவுகள் வெளியேற வைக்கணும். ஓகேங்களா? கழிவு வெளியேறதுக்கு அனுமதிங்க.
கண்டிப்பா.
ஓகே.
Okay sir.
வீட்டில் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்க, லீவ் நாள்னா கழிவுகள் வெளியேறட்டும் ஃபுல்லாக.
Okay
மற்றபடி ஓகே முடியல அப்படின்னா பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணுங்க. அது யூரின் மோஷன் மூலியமாக வெளியேறும். மற்றபடி கழிவுகள் எதுவும் உள்ளடக்காது acupuncture point. But urine மோஷமாக வெளியேறதுக்கு உதவி பண்ணும். ஓகேங்களா?
okay okay sir. Okay, thank you.
Yeah, thank you, thank you, thank you so much.